கரூரில் ஜிபே மூலம் பணம் செலுத்தி மதுபானம் வாங்கிய வாடிக்கையாளருக்கு ரசீது தர மறுத்த டாஸ்மாக் பணியாளர்கள் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலம்மாள்புரம் மதுபான கடையில் மதுபானம் வாங்கிய வாடிக்கையாளர் ஒருவரை பிஓஎஸ் மிஷின் மூலம் வாடிக்கையாளர்களை பணம் செலுத்த விடாமல் தடுத்த மதுபான கடை மேற்பார்வையாளர் ராஜ்கண்ணா, விற்பனையாளர் மாணிக்க சுந்தரம், சென்னியப்பன் ஆகிய மூவரும் கடந்த பதினாறாம் தேதி தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட மூவரும் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்திய வாடிக்கையாளருக்கு ரசீது தர மறுத்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
நூறு நூற்றம்பது போட்டு ரவுண்டாக போட்டு பாக்கி கொடுத்துட்டோம் இல்லைங்க.
பில் பில்லை கொடுங்க.
வாங்கிக்கலாம் வாங்க.
டேய்,
ஆ வாங்கிக்கலாம் வாங்க.
பில்லை குண்ணா.
ஒரு பில் தனியாக ஒரு பில்லு எப்படி ரெண்டு மெக்கில் மெக்கில் இல்லைடா மானிட்டர்
நான் வாங்கின ஒரு குவார்ட்டருக்கு பில்லை குண்ணா.
அண்ணே, அந்த ஒரு குவார்டருக்கு ஒரு பில்லை கொடுண்ணா.
ஒரு கோட்டில் வருமா பில்லு ரெண்டு.
நீ அஞ்சு ரூபா எடுத்துக்கிறேன்னு சொல்லி நீ சொன்னியா இல்லையாண்ணா? நூற்றி நாற்பத்தஞ்சு போடுன்னு சொன்னியா இல்லையாண்ணா? சொன்னியா இல்லையாண்ணா?
இல்லை, நூற்ற நூற்றம்பது போட்டு ரவுண்டாக தரேன் வாங்கிக்கலாம்.
அண்ணா, நீ நூற்றி நாற்பத்தஞ்சு போடுன்னு சொன்னியா இல்லையாண்ணா?
நூற்றம்பது ரூபா போட்டேன். நூற்றம்பது ரூபா நீங்கள் தானே இது
இந்த பொய்யெல்லாம் பேசாதண்ணா, பொய்
ஏன்னா
பண்ணீங்க, எதுக்கு அது இது பண்ணுறீங்க?
பேசாதண்ணா. நூற்றி நாற்பத்தஞ்சு போடுன்னு சொன்னியா இல்லையாண்ணா?
வந்துடலாம். இல்லை ரைட்டு மறந்து சொல்லியிருக்கலாம்.
அண்ணா, நீ சொன்னியா இல்லையாண்ணா?
நீங்கள் பண்ணிங்க.
அண்ணா, இந்த சரளமெல்லாம் கிடையாது, எந்த
டாஸ்மார்க்குன்னு
சரி ரைட்டு விடு, மறந்த மாதிரி
ஒரு இதெல்லாம் கிடையாது.
போட்டிருந்தா நூற்றம்பது ரூபா போட்டிருக்கிறேன்.
இந்த காசை கொடுங்க, அஞ்சு ரூபா கொண்டு நீ வச்சுக்கணும்.
சொல்லியிருக்கலாம். இல்லை சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி.
சரி வாங்க, அது ஒரு பில்லு மட்டும் கொடுங்க.
ஐயா, நூற்றம்பது ரூபா போட்டிருக்கிறேன்.
சரி ரைட்டு, கோவிச்சு கோவிச்சு விடு, நான் சொல்லி மறந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
எனக்கு பில்லை கொடு.
சரி பில்லு தனியாக.
ஏன் தர மாட்டேங்கிறியா நீ?